ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு செல்லமே, நான் சொல்ல வருவதை சர்வ சாதாரணமாக நினைத்து கடந்து விடாதே தங்கமே. நான் சொல்லும் அனைத்தும் இன்று இரவுக்குள் உனக்கு நிச்சயம் நடக்கும். என் மேல் நம்பிக்கை இருந்தால் என்னை முழுமையாக நம்பி கேள் தங்கமே. நீ பல நாட்களாக இந்த விஷயம் நடக்குமா நடக்காதா, நான் கேட்டது கிடைக்குமா கிடைக்காதா என்று ஏங்கி தவித்து கொண்டிருந்த விஷயமும், எதற்காக நீ பிடிவாதமாக இருந்தாயோ இந்த விஷயம் எனக்கு கிடைத்தே ஆக வேண்டும் என்று இத்தனை நாட்களாக எதற்காக காத்து இருந்தாயோ அவை அனைத்துமே இன்று இரவுக்குள் உனக்கு நடந்தே தீரும் தங்கமே. உன்னுடைய பிரச்சனைகள், உனக்கான பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்துமே முடிய போகின்றது. உன் அப்பா நான் சொல்கின்றேன், இது கட்டாயம் நடக்கும். விஸ்வரூப வெற்றி நீ பெறப்போகின்றாய். மன நிம்மதி இல்லாமல் பல விஷயங்களுக்காக காத்து கொண்டிருந்தாயல்லவா? உன்னுடைய காத்திருப்பு ஒரு நாளும் வீண் போகாது தங்கமே. அதற்கான பலனை நிச்சயம் இன்று இரவுக்குள் உனக்கு கிடைக்க செய்வேன். யாராவது ஒருவர் உனக்கு நேரம் சரியில்லை என்று சொன்னால் கலங்காதே தங்கமே. அதனை கண்டு கொள்ளாமல் என்னுடைய போக்கில் நீ விட்டுவிடு. ஏனெனில் உனக்கான நேரத்தை படைப்பவன் நானே. அதை உனக்கு நல்லதாகவும் வெற்றி உள்ளதாகவும் மாற்றி தரப்போதும் நானே. என்னை மனதார அழைத்தால் நான் உனக்காக ஓடோடி வருவேன். உனக்கானது நிச்சயம் உன்னை வந்து சேரும். பொறுமையாக காத்திரு. நீ இழந்ததை அனைத்துமே இன்று இரவுக்குள் உனக்கு மீட்டு தருவேன். நிச்சயம் பலிக்கும். இது என்னுடைய சத்திய வாக்கு. என்னை சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதே. அனைத்தையும் ஆள்பவன் உன்னுடைய சாயப்பா. இனி உன்னுடைய வாழ்வில் மங்களமும் செல்வமும் பெருகும். தைரியமாக இரு. அப்பா நான் அனைத்தையும் உனக்காக பார்த்து கொள்கின்றேன். ஓம் சாய்ராம்.